திமுகவை வீழ்த்தணும் அப்படின்றதுல EPS ரொம்ப குறியா இருக்காரா? ஏன்னா அவரோட நடவடிக்கையும் சரி, ஏன்னா டிடிவி தினகரன் சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, திமுக இந்த அளவுக்கு வெற்றி பெறதுக்கான காரணமே வந்து EPS அவர்கள் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அப்படி சொல்லக்கூடிய தினகரன் நோக்கம் என்னங்க? அவர் நடத்துகிற கட்சிக்கு என்ன நோக்கம் இருக்குது? அப்போ எனக்கு புரியல. வந்து அவர் சொல்கிற வார்த்தை முதல்ல அவரால் அந்த இடத்துக்கு வர மாதிரி இருக்கணும். அவராலே எது முடியும்? அவர் யாரோட சேர்ந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும் நிலையில் இருக்காரு. அவர் சொல்ல கருத்தெல்லாம் தேவையற்ற விவாதங்க. அதாவது அதிமுகவுக்கு வாழ்நாள் எதிரி திமுக தான். தமிழ்நாட்டில் எந்த கட்சியோடும் அதிமுக கூட்டு வைக்குங்க, திமுக மட்டும் வைக்காது. அப்படிங்கிற போது தினகரன் சொல்வது ஒரு பொய்யான வாதம். ஏன்னா அவர்னால
இல்ல, அந்த வெற்றிக்காக என்ன பண்ணியிருக்காரு எடப்பாடி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
என்ன பண்ணணுங்க? திமுகவை ஆரம்பத்திலிருந்து கடுமையாக எதிர்த்து மக்கள் விரோத செயலை எல்லாம் அம்பலப்படுத்தி கொண்டு மக்கள் எந்த அளவு பாதிக்கப்படுறாங்களோ அதையெல்லாம் பிரச்சாரமாக கொண்டு சென்று இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மக்களே வெறுக்கிற அளவுக்கு திமுகவை வெறுக்கிற அளவுக்கு பிரச்சாரம் பயன்பட்டுருக்கு.
இல்ல, முதல் எதிர்கட்சியா அதிமுக வந்து இருக்கா?
நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுருங்க. நீங்கள் டங்ஷன் விஷயம் எடுத்துங்க, காவிரி பிரச்சனை எடுத்துங்க, நீங்கள் முல்லை பெரியார் எடுத்துங்க, இல்லை வந்து நீட் பிரச்சனை எடுத்துங்க, எல்லாவற்றிலும் அதிமுக தன்னுடைய பார்வையை சரியாக செயல்பட்டுருங்க. நீங்கள் இது ஒரு ஊடகத்தினுடைய கட்டமைப்பு இல்லையா? நீங்கள் உண்மையில் வந்து ஊடகங்கள் மட்டுங்க திமுக கைவிடுதுன்னா திமுக எப்பவோ காலியாக இருக்கு.
உடனே ஊடகத்தை வந்து சொல்லலாமா சார்?